இன்றைக்கி ஈஸ்ட் சேர்த்து ஜிலேபி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு வந்து 1 கப் மைதா மாவு எடுத்திருக்கேன். 1 டேபிள் ஸ்பூன் அளவு சோள மாவு எடுத்திருக்கேன். ரெண்டையும் ஒன்றா சேர்த்துக்கலாம். ஈஸ்ட் வந்து ஒரு 1/4 டீஸ்பூனுக்கும் குறைச்சி தான் சேர்த்துருக்கேன். நீங்கள் இந்த ஈஸ்ட்டு சேர்த்திங்கன்னா டைரெக்டாக மாவில் போடக்கூடாது. கொஞ்சம் வெது வெதுன்ற தண்ணியை ஊற்றி இது வந்து நல்லா நொதிச்சு வருதான்னு பார்க்கணும். ஒரு கால் மணி நேரம் மூடி வச்சு இது வந்து தண்ணி கொஞ்சோண்டு சேர்த்துக்கலாம். வெது வெதுன்னு இருக்க தண்ணி ரூம் டெம்பரேச்சர்லேயும் இருக்கக்கூடாது, அதுக்காக ரொம்ப ஹாட்டாகவும் இருக்கக்கூடாது. இந்த ஈஸ்ட்டை ஆக்டிவேட் பண்ணுறதுக்கு கொஞ்சம் சீனி போட்டுக்கலாம். 1/4 ஸ்பூனுக்கும் குறைச்சி தான். இப்போ இது நல்லா கரையிற வரை கிண்டி விடுங்க. இப்போ அந்த ஈஸ்ட் தண்ணியை மூடி வச்சுருங்க. ஒரு கால் மணி நேரம் மூடி வச்சுட்டு இது நல்லா நொதிச்சு வருதான்னு பார்த்துக்கிட்டு நொதிச்சு வந்துச்சுன்னா மட்டும்தான் அந்த மாவோட சேர்க்கணும். இல்லாட்டி அந்த ஈஸ்ட்டு சேர்க்கக்கூடாது. இது ஒரு 1/4 மணி நேரம் இருக்கட்டும். இப்போ இதில் தண்ணி ஊற்றி கரைச்சிக்கலாம். இப்போ 1/2 டீஸ்பூன் தயிர் எடுத்திருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். மாவு வந்து இட்லி மாவு பதத்திலே கரைச்சி வச்சுக்கோங்க. அப்புறமாட்டி தண்ணி எவ்வளோ வேணும்னு பார்த்து சேர்த்து ஊற்றிக்கலாம். அதனால் ஆரம்பத்திலே நிறைய தண்ணி ஊற்றிடாதீங்க. நிறைய தண்ணி ஊற்றினீங்கன்னா எண்ணெயை குடிச்சிரும் ஜிலேபி. அந்த ஈஸ்ட் வாட்டர் வேறு ஊற்றணும். இப்போ இது மூடி இருக்கட்டும். அந்த ஈஸ்ட் தண்ணி ரெடியானதுக்கப்புறம் அதோட சேர்த்துக்கலாம். இப்போ 20 நிமிஷம் பக்கெட் ஆயிடுச்சு. ஈஸ்ட்டு பாருங்கள், மேலே நொறு நொறையாக வந்திருக்கு. நல்லா புளிச்சு வரும் அப்போ அந்த ஈஸ்ட்டு. அதனால் அதில் ஊற்றலாம். இப்போது மாவு இந்த அளவுக்கு கெட்டியாகவே இருக்கட்டும். அதுக்கப்புறம் எவ்வளோ தண்ணி வேணும்னு பார்த்து ஊற்றிக்கலாம். இப்போ வந்து 3 மணி நேரம் மூடி வச்சுருங்க. மூடி வச்சதுக்கப்புறம் 3 மணி நேரம் வச்சதுக்கப்புறம் எடுத்து பார்க்கலாம். இப்போ 3 ஹவர்ஸ் ஆயிடுச்சு. மாவு நல்லா நொதிச்சு வந்துருச்சு. இப்போ 1/4 டீஸ்பூனுக்கும் கொஞ்சம் குறைச்சி பேக்கிங் பவுடர் சேர்த்துக்கலாம். இது கொஞ்சம் கலர், ஃபுட் கலர் சேர்த்துருக்கேன்.
ஜிலேபி போடுறதுக்கு முன்னாடி நீங்கள் சீனி பாகை ரெடி பண்ணி வச்சுக்கணும். இது 1 கப் சீனி எடுத்திருக்கேன். 3/4 கப் தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ இதை நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. இதில் வந்து கொஞ்சம் ஏலக்காய் தூள் போடுறேன். ஒரு 1/4 டீஸ்பூன் அளவு போட்டுக்கோங்க. இப்போ இதை நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. இப்போ சீனி தண்ணி வந்து 5 நிமிஷமாக நல்லா அடுப்பு கூட வச்சு கொதிக்க விட்டுட்ருக்கேன். நீங்கள் கொஞ்சமாக அப்படி எடுத்து ஊற்றி பார்த்தீங்கன்னா அந்த கோடு வந்து வழுவழுன்னு கீழே விழுகணும். விழுகிற சீனி பாகோட கோடு வந்து சில்கியாக இருக்கணும். நல்லா வழுவழுன்ற நூல் மாதிரி இருக்கணும். இப்படி நிறைய எடுத்து பார்த்தீங்கன்னா எல்லாம் விழுகும். அது முடிய போகும்போது தான் உங்களுக்கு தெரியும். கரண்டியில் இருக்க அந்த சீனிப்பாகு முடிய போகும்போது மட்டும்தான் உங்களுக்கு தெரியும் நல்லா வழுவழுன்னு கீழே விழுகிறது. அந்த மாதிரி வந்ததுக்கப்புறம் நீங்கள் அடுப்பை அமர்த்திடலாம். அடுப்பை அமர்த்துறதுக்கு முன்னாடி ஒரு சொட்டு ஒரு 3 ட்ராப் எலுமிச்சம்பழம் விடுங்க. அதுக்கப்புறம் அது இறுகிராமல் இருக்கிறதுக்காக எலுமிச்சம்பழம் விடுறது போதும். அதுக்கப்புறம் ரொம்ப விட்டிங்கன்னா புளிச்சு போயிடும். இப்போ அடுப்பை அமர்த்திடலாம். நான் அமர்த்திட்டேன். இப்போ இந்த மாதிரி ஒரு கவர் எடுத்துக்கோங்க. ஜிப்லாக் கவராக இருந்தால் நான் ஈஸியாக இருக்கும். அது இதோட கார்னரில் வந்து லேசாக கட் பண்ணிக்கோங்க. ரொம்ப சின்னதாக கட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி ரொம்ப சின்னதாக இருக்கணும் அந்த கவரோட நீங்கள் கட் பண்ண இடம். இப்போ இதில் மாவை நிரப்பிக்கலாம். இந்த அளவுக்கு தான் மாவு பதம் இருக்கணும். இதுக்கப்புறம் கெட்டியாக இருந்துச்சுன்னா, இதுக்கப்புறம் தண்ணியாக இருந்துச்சுன்னா உங்களுக்கு வந்து ரொம்ப எண்ணெயை குடிச்சிரும். நீங்கள் விழுகும்போது பாருங்கள் அதோட மாவோட கன்சிஸ்டன்சியை. எண்ணெய்க்குள்ளே இப்படி புழிஞ்சு விட்டிங்கன்னா நல்லா வந்துடும். மாவு வந்து ரொம்ப தண்ணியாக இருந்துச்சுன்னா நீங்கள் இப்படி ஸ்குவீஸ் பண்ணங்காட்டியுமே அதுவாக விழுந்துடும். அப்போ வந்து உங்களுக்கு கரெக்டான ஷேப் கிடைக்காது. இப்போ வந்து இந்த ஹோல்லேருந்து விழுகிற மாவு பாருங்கள், நூல் மாதிரி இருக்குது. இது வந்து எண்ணெயில் விழுகும்போது நல்லா அகலமாக வந்துடும். அகலமாக வெயிட்லெஸ்ஸாக வந்துடும். அதனால் இந்த ஹோல் வந்து எவ்வளோ சின்னமாக கட் பண்ண முடியுமோ அவ்வளோ சின்னமாக கட் பண்ணிக்கணும்.
எண்ணெய் காஞ்சிருச்சான்னு மாவை போட்டு பார்த்துக்கோங்க. மாவு இந்த மாதிரி மேலே எழும்பி வந்து வேகணும். அந்த மாதிரி வந்துருச்சுன்னா எண்ணெய் காஞ்சிருச்சு. இதில் வந்து சீனிப்பாகு இருக்குது. சீனிப்பாகு வந்து ரொம்ப ஹாட்டாகவும் இருக்கக்கூடாது, ரூம் டெம்பரேச்சர்லேயும் இருக்கக்கூடாது. இது வெது வெதுன்னு இருக்குது. இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு. இதில் நம்ம ஜிலேபியை புழிஞ்சிடலாம். போடும்போது நல்லா அடுப்பை குறைச்சி வச்சுக்கோங்க. நல்லா வெந்துருச்சு. இப்போ வெது வெதுன்னு இருக்க சீனிப்பாகில் போட்டு உடனே எடுத்துடலாம். அதில் வச்சு ஊற வைக்கணுன்றதெல்லாம் இல்லை. சீனி தண்ணியில் போட்ட உடனே எடுத்துருங்க. இப்போ ஜிலேபி ரெடி ஆயிடுச்சு. இதை நீங்கள் செஞ்சு பார்த்து எனக்கு உங்களோட கமெண்ட் சொல்லுங்கள். Thank you.